சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இந்த விடியல் பயணம் சொல்லிட்டு Pink Bus அப்படிங்கிறது எல்லோரும் மத்தியிலும் வரவேற்கப்பட பெண்களுக்கு சாதகமாக விஷயங்கிறத பொதுவில் அறிந்தது தான். ஆனால் அதுக்கு விடப்படுகிற பஸ்ஸுகள், குறிப்பாக பேருந்துகள் கொஞ்சம் மோசமாக இருக்கிறதா குற்றச்சாட்டு அவ்வப்போது எழுகிறது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை?
ஓட்ட பஸ்ஸு ஓசி பஸ் அப்படின்ற பட்டப்பெயராக போயிடுச்சு. பெண்களுக்காக விடக்கூடிய பேருந்து, அதற்கு வந்துட்டு அந்த ரோஜா நேரத்தில் வண்ணம் அடிக்கிறது, அடையாளம் காட்டுவது அப்படின்னு ஆரம்பத்தில் அதை கொண்டு வந்தாங்க, பெண்களுக்கு அறிமுகப்படுத்துனாங்க. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய எந்த புது ப புது பஸ்லேயும் இந்த ரோஜா நிறம் அடிக்கப்படுறதில்ல, பெண்களுக்கான ஒதுக்கீடு அதில் இல்லை. இப்போ என்ன கேள்வினா, பத்து பஸ்ஸு வந்தாலும் புது பஸ்ஸாக போகிறது பூரா கட்டண இதாக போயிடுது, அதில் பெண்கள் ஏற முடியாது. அந்த ரோஜா மூஞ்சி கொண்ட பஸ்ஸு எப்போ வருதும் அப்படின்னு காத்திருக்க வேண்டியிருக்கு. அப்படி வர்ற வண்டி பாடாதியான வண்டி, ஓட்ட வண்டி, உடசல் வண்டியாக வருது. அப்போ இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்லி தர்றீங்க அப்படின்னா, அந்த சங்கிகள் சொன்ன மாதிரி அதை நீங்களே இழிவுபடுத்துறீங்க. சமூக நீதி பெண்களுக்கு வழங்குவது தான் போக்குவரத்தை இலவசமாக்குறது, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பங்களிக்கணும்னு தான் போக்குவரத்தை இலவசமாக்குறது. அப்படி இலவசமாக்குற அந்த இலவசத்தை அனுபவிக்கக்கூடிய பெண்கள்லாம் ஓட்ட வண்டியில் தான் போகணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, காசு கொடுத்து போகிறவங்க நல்ல தாழ்தலை சொகுசு பேருந்து, ஏசி பேருந்து, இதில் அப்புறம் புதிய பேருந்துகள், இரைச்சல் இல்லா பேருந்துகள்னு அதில் போகலாம். சரிங்களா? யாரெல்லாம் காசு கொடுக்கலையோ, சமூக நீதி உரிமை பயணத்தை மேற்கொள்கிறார்களோ அவங்கெல்லாம் ஓசி பஸ்ஸு, ஓட்ட உடசல் பஸ்ஸில் போகணும். இப்படி ஒரு நடைமுறையை தமிழ்நாடு போக்குவரத்து துறை கடைபிடிக்குது. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, சங்கிகள் சொல்கிற மாதிரி இது பிச்சை போடுற விஷயமா அப்படின்ற மாதிரியான விமர்சனத்துக்கு இடம் கொடுக்குது. அப்போ போக்குவரத்துடைய மனநிலையை பார்த்தோம்னா என்னமோ அது பிச்சையாக, இதை பிச்சையாக கருதுகிற மாதிரி இருக்குது. நீங்கள் உரிமை பயணம்னு பேர் வச்சுக்கிறீங்க, சமூக நீதி பயணம்னு எல்லாம் அந்த ஹெட்லைன்ஸில் வச்சுக்கிறீங்க. ஆனால் விடுற பஸ்ஸு பூரா அவங்க அந்த இது அந்த உரிமை பயணத்தை பயன்படுத்தி போகிறவங்க பூரா இப்படி மோசமான பேருந்துகளில் பயணிக்கணும்னு நீங்கள் நிலைமையை உருவாக்குனா இதனுடைய சமூக நீதியினுடைய அர்த்தமே இல்லையே. இப்போ இதுக்கு பேர் தான் சமூக நீதியாக விடியலா?
மாற்றமா? இல்லை,
இல்லை, எல்லா பேருந்தும் சொல்ல முடியுமா? ஒரு சில பேருந்துகள் அப்படி இருக்கலாம், அது ஒரு குறைபாடாக இருக்கலாம்.
எல்லா பேருந்துமே ஓட்ட பஸ், எல்லா பேருமே எல்லா பேருந்துமே பழைய பேருந்துகள், ஓட்ட ஓட்டசலான பேருந்துகள்.
எல்லா பேருந்துமே வா? ஓ.
இந்த புதிய பேருந்து தாழ்தள சொகுசு பேருந்துகளில் உங்களுக்கு இடமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன நிறுவுறீங்க? இப்போ ஒரு இருபது பேர் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம், நல்ல பஸ்ஸு, புது பஸ்ஸு, தாழ்தள சொகுசு பேருந்து வருது, சரிங்களா? இதில் நான் கட்டணம் இல்லாமல் உரிமை பயணம் மேற்கொள்கிற நான் இந்த பஸ்ஸில் ஏற முடியாது.
ம் ம் ம்.
இது ஒரு நவீன சனாதனமாக இருக்குது.
என்ன சொல்கிறீங்க?
காசு அடிப்படையில் ஒரு சனாதனம், பேருந்து நிலையத்தில் சனாதன கலாச்சாரம். அப்போ நான் எதுக்கு காத்திருக்கேன்னா, ஒரு ஓட்ட வண்டி அது அங்கே வந்து வரும்போது என்ஜின் சத்தத்துலேயே உங்களுக்கு தெளிவாக தெரியும், கர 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 கரன்னு வரும், சரிங்களா?
ம்.
அதுலேயே நாங்கள்லாம் அதுக்கு தயாராகும்.
ம் ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பத்து இது இளம் பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. அந்த பேருந்துக்கு மட்டுமே காத்து கொண்டு காத்து நின்று ஏறக்கூடிய பெண்களுக்கு என்ன மனநிலை உருவாக்குறீங்க? ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குற வேலையாது. அப்போ என்னன்னா, எல்லா பேருந்துகள்லையும் பெண்களுக்கு இடம் கொடுக்கணும், இதுதான் முக்கியம். அதுதான் ஒரு கண்ணியமான இடம் அளிக்கிறதுன்னு அர்த்தம். உரிமை பயணம்னா என்ன? இனி எந்த பேருந்தும் விலக்கக்கூடாது.
ம்.
நான் எந்த பேருந்துலேயும் நான் பயணப்படணும், என் வசதி நேரத்தை பொறுத்து, ரைட்டா?
இல்லை, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையே என்ன சொல்கிறது, ஒரு நட்டத்தில் தான் ஓடுகிற ஒரு புகார் இருக்கும் பொழுது நீங்கள் எல்லா பயணத்தையும் இப்போ சொல்லும்போது அதோடைய பொருளாதார கூடுதல் கூட்டு கணக்கில் ஒரு சிக்கலாகாதா?
என்ன எப்படி நட்டம் வந்துடும் சொல்லுங்கள், எப்படி நட்டம் வந்துடும்? நீங்கள் என்ன இப்போ டெய்லி புது பஸ்ஸுக்கு எதுவும் தனி கட்டணம் செலுத்துறீங்களா?
ம்ஹும்.
ஒரு தடவை வாங்குறீங்க, போடுற டீசல் எல்லாத்துக்கும் ஒன்று தான். எப்படி பார்த்தாலும் அந்த பயணிகள் அந்த பயணிகள்லாம் போகிறாங்கல்ல, அந்த பேருந்துக்கு டீசல் போடத்தானே போகிறீங்க. இந்த பஸ்ஸு காலியாகவே போகுது, சீட்டு ஃபில்லாகாமல் போகுது. அந்த பஸ்ஸு பார்த்தா அப்படியே அடைச்சிக்கிட்டு போகுது,
ம் ம்.
சரிங்களா? இந்த ரயிலில் அது இந்த கடைசி பெட்டி மாதிரி போகுது. இது சீட்டு ஃபில்லாகாமல் தானே போகுது. போனாலும் அதே டீசல் தான், போகலைங்கனாலும் அதே டீசல் தானே.
ம்.
நீங்கள் புது பஸ்ஸுக்கு டெய்லி டெய்லி எதுவும் எக்ஸ்ட்ரா வரி கட்டுறீங்களா? ஒன்றும் கிடையாது, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே.
ம்.
ஈவன் ஏசி பஸ்ஸுன்னா கூட அந்த பஸ்ஸில் ஏசி வாங்கும்போது வந்தது ஒன்று தானே. ஏசி ஏன் அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே. நீங்கள் ஏசி பஸ்ஸுக்கு போடுற டீசலில் ஏசி ஓடுறதுனால நடக்கிற எக்ஸ்ட்ரா டீசல் கன்சம்ஷன் அது சும்மா போனாலும் இருக்கத்தான் போகுது.
சும்மா போனாலும் அதே டீசல், எக்ஸ்ட்ரா டீசல், ஏசிக்குன்னு எக்ஸ்ட்ரா டீசல் எடுக்கத்தான் செய்யும். சும்மா போனது அதுதான் அதான் நடக்கும். சும்மா தான் போகுது ஏசி பஸ்ஸும் தாழ்தள சொகுசு பேருந்தும்.
ம்.
அப்போ நீங்கள் சமூக நீதி உரிமை பயணம்னு இதை நீங்கள் நீங்களே சொல்லிட்டு நீங்களே எப்படி கொச்சைப்படுத்தலாம்? இந்த போக்குவரத்துறை அமைச்சர்கள் இருக்கிறாங்களே, அமைச்சர்கள், அதிகாரிகள், இவர்களுடைய புத்தியைத்தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இது முதல்வர் வந்துட்டு இதை கவனத்தில் எடுத்து இதை வந்துட்டு சீர் செய்யணும்.
ம்.
ரொம்ப அசிங்கமாக இருக்குது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. இந்த கலாச்சாரமே சமூக நீதியை கேவலப்படுத்துறதா இருக்குது. அப்புறம் சங்கிகள் சொல்கிற மாதிரி இதை இதை பிச்சையாக்குற உரிமை பயணம் என்பதை பிச்சை பயணமாக மாற்றுற ஒரு உணர்வை தான் அது கொடுக்குது. இப்போ பெண்களை நாலு பேர் ஈஸியாக சொல்கிறான், ஓசி பஸ் வருமா, பொறுமையாக இருமா, ஏ அது ஓசி பஸ் இல்லைம்மா,
ம், ம்.
இந்த பஸ்ஸுலையெல்லாம் நீங்கள் எதுக்கு வர்றீங்க, இப்படி இப்படி ஒரு கலாச்சாரம் உருவாயிரும், மொழி உருவாயிரும். அதனால என்ன அப்படின்னா, இந்த போக்குவரத்துறையினுடைய சீரழிந்த சனாதன புத்திக்கு உரைக்கிற மாதிரி முதல்வர் இதை தலையிட்டு சரி செய்யணுன்றத வேண்டுகோளாக முன்.
இல்ல, இதை தாண்டி இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, நீங்க சொல்றீங்க ரயில் பெட்டியில் வந்து கடைசி பெட்டி மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அது போல் இப்போ முன்ன உள்ள பெட்டி சில கமர்ஷியலாக பணமாக பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு இல்லையா? அதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இல்லை, அடுத்தடுத்து பேருந்துகள் நீங்கள் ஒரு ஒவ்வொரு ரூட்லேயும் போக்குவரத்துறைக்கு தெரியும் அன்றாட எவ்வளோ பயணிகள்.
இல்லை, அந்த பர்டிகுலர் பஸ்ஸை சரி பண்ண சொல்லுங்க. ஆனால் ஒட்டுமொத்த பஸ்லையும் விட சொல்றது எப்படி சரியான
இல்லை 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 ஒவ்வொரு போ ஒவ்வொரு ரூட்லேயும் ஒவ்வொரு ரூட் நம்பர்லேயும் எவ்வளோ பயணிகள் பயணிக்கிறாங்கன்னு போக்குவரத்துறைக்கு தெரியும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ்ஸை விட்றாங்க, சரிங்களா?
ம்.
அப்போ பஸ்ஸு விடும்போது நீங்கள் அவ்வளோ பயணிகளுக்கு அத்தனை பஸ்ஸுன்னு நீங்கள் மொத்தமாக ஒதுக்கிடுங்க, அதில் யார் வேணால் ஏறிக்கிறட்டும், இதான விஷயம். அப்போ இந்த பிள்ளைங்களை, இந்த தாய்மார்களை ஏதோ வந்துட்டு பிச்சை பயணம், ஓசி பயணன்ற மாதிரியும், அது காசு கொடுத்து போகிறவன் வந்துட்டு கெத்தா போகிறவன், உரிமையாக போகிறவன்ற மாதிரியும் ஒரு கலாச்சாரத்தை ஏன் விதைக்கிறீங்க? இப்போ சமூக நீதி திட்டம் எல்லாத்துலேயுமே இது கவனிக்க வேண்டிய அம்சம்.
ம்.
நீங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்கிறது மேட்டர் இல்லை, அவனை கௌரவமாக எப்படி நடத்துகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஒரு இப்போ விஜயகாந்த் அவருடைய தேர்தல் இதில் ஒரு அறிவிப்பு விட்டார், நான் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்களை வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பேன்னு சொல்லி.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு இவங்களும் அறிவிச்சிருக்காங்க இப்போ.
அப்போ ஏ அதுதானே கண்ணியமான ஒரு அணுகுமுறை, அதுதானே கண்ணியமான அணுகுமுறை, சரிங்களா?
ம்.
இப்போ நீங்கள் என்னன்னா, நீங்கள் இப்போ இவங்க ஏற்கனவே இப்போ ரேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரேஷனுக்கு வந்து வாங்குறவங்க ஒரு கிளாஸ் கேட்டகரி, சரிங்களா?
இன்னைக்கு தமிழக அரசும் அறிவிச்சிருக்கு இன்னைக்கு. ம், ம்.
அவங்கள வந்துட்டு இவங்க காக்கப்படுவாங்க, உதாசீனப்படுத்துவாங்க. அந்த தாய்மாருடைய நேரத்துக்கு எந்த மரியாதையும் கிடையாது.
சரிங்களா?
ம், ம், ம்.
நாள் கணக்கில் காத்து கிடக்கணும், ஒரு நேரம் ஒழுங்கு இருக்காது, அவங்க வாங்க வர்றவங்களுக்கு மரியாதை இருக்காது, அவங்களால கேள்வி கேட்க முடியாது. அப்படி நூறு பஞ்சாயத்து. அப்போ விஜயகாந்த் சொன்ன மாதிரி வீட்டில் கொண்டு சென்று ரேஷன் பொருளை சேர்க்கறதான் கண்ணியமாக நடத்துவது. அப்போ நீங்கள் சம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் ஒரு குடிமக்களுக்கு தாங்கள் உரிமைப்பட்டவர்கள் என்ற உணர்ச்சியே வரும். இன்னொருத்தன் இவங்களுடைய உரிமையை, இந்த மக்களுடைய உரிமையை மதிக்க ஆரம்பிப்பான். அவனுக்கு அப்பத்தான் பிச்சைன்னு பேச வராது. அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃப்ரீ பீஸு
ம்.
இதெல்லாம் வந்துட்டு மக்களை வந்துட்டு பிச்சைக்காரர்களாகவே நடத்துவது அப்படின்ற இந்த விமர்சனங்களுக்கு இதெல்லாம் தான் இடம் கொடுக்குது. அப்போ மக்களுக்கு ஒன்றை செய்கிறீங்கன்னா நீங்கள் கௌரவமாக கண்ணியமாக செய்யணும். நீங்கள் இப்போ பெரிய ஆஸ்பத்திரி, ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் இருக்கக்கூடிய அரசு பெரிய மருத்துவமனை, சரிங்களா? இதில் நீங்கள் அவர்களை கௌரவமாக நடத்தினால் அது உரிமை மருத்துவமனை. கௌரவமாக நடத்தாத போது என்ன ஆகுதுன்னா, அவன் பூரா இது தர்மாஸ்பத்திரின்றான்,
ம், ம். ம், ம்.
தர்மம் போடுங்கன்னு போய் நிற்கிற மாதிரி இது தர்மாஸ்பத்திரின்னு பேர் வைக்கிறான், சரிங்களா? தர்மாஸ்பத்திரின்னா என்ன சொல்ல வர நீ? ஆ, எங்களுக்கு தர்மம் பண்றியா? ரைட்டா? ஏன் காசுல இயங்குது, ஏன் உழைப்புல எங்க இயங்குது, நாங்கள் இந்த தேசத்தினுடைய குடிமக்கள் அப்படின்னு நாங்கள் உரிமையாக பேசுவதற்கு என்ன இடம் கொடுக்குறீங்க? இப்போ எல்லா சமூக நீதி திட்டங்களையும் அதை கொடுப்பது என்பது மட்டுமல்ல, அதை எப்படி அந்த குடிமக்களுக்கு மரியாதையோடும் அவருடைய சுயமரியாதையை காப்பாற்றும் விதமாகவும் நீங்கள் கொடுக்குறீங்கன்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதைத்தான் நம்ம இந்த போக்குவரத்து விஷயத்துலையும் சொல்கிறோம். மக்களுடைய உரிமை பயணம் என்பது ஒரு சமூக நீதி அடிப்படையில் பெண்களுக்கு கௌரவமான உரிமை பயணமாக இருக்கணும். அப்போ எல்லா பேருந்துகள்லையும், மாநகர பேருந்துகளில் எல்லா பேருந்துகள்லையும் பெண்களுக்கு அனுமதி. அது ஏசி பேருந்தாக இருந்தாலும் எல்லா பேருந்துலையும் உங்கள் நேரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. அது நேரத்துக்கு தான் போகுது. அதே டீசல் தான், அதே டிரைவர் தான், அதே கண்டக்டர் தான். தாழ்தள சொகுசு பேருந்துனா பத்து கண்டக்டராக இருக்காரு, ஏசி பேருந்துக்குள்ள எட்டு டிரைவராக இருக்காரு, ஒன்றும் கிடையாது, ஒரே செலவு தான், சரிங்களா? அதனால என்னன்னா, இதை ஒரே மாதிரியான ஒரு உரிமை பயணம் என்கிற உணர்வை அந்த மக்களுக்கு, முக்கியமாக தாய்மார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும் என்பதை வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றிங்க.